வணக்கம் Anthonyin Alapparaigal. என்ன?
அது ஏன்
வணக்கம் Anthonyin Alapparaigal.
அது ஏன் தெரியல, எங்க மாமா ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்க பேசுனா வியூஸ் போக மாட்டேங்குதான்.
காமெடி.
எங்க மாமா எவ்வளவு அழகா பேசுவாங்க, யாரு ரசிக்க தெரியலப்பா.
அப்படியா?
எனக்கு ரசிக்க தெரியல.
சுமி, நான் அஞ்சாயிரம் சுமி.
வேணாம் வேணாம், மூணே மீன் தான் விடுங்கண்ணே, விடுங்க.
இரு, நான் ஆயிரம் பரடி. நான் ஒரு
வாழை மீன் மட்டும் அஞ்சுக்கிறேன் அப்புறம்.
அதுதான் ஈஸியா இருக்கு. நீ அதான்
என்ன அந்த ஆமா, நீங்க ஒரு மாதிரி கேவலமா அஞ்சு கொடுத்துருவீங்கன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஏன்னா அவன் திங்க போறாது அதனால.
வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த ஓலி மீன் கூட்டமெல்லாம் ஊர்வலம், அருவாமனைக்கு பக்கத்துல நடக்குதப்பா கலவரம், அது இந்த மீன் எல்லாம் துண்டு துண்டா ஆயிரும்.
என்னத்தா
இன்னைக்கு என்ன பண்ண போற?
பொறுக்கி போறேன்.
அது எப்ப நீ பொரிச்சாலும் எப்ப குழம்பு வச்சாலும் ஒரு மீனா மட்டும் பண்ணவே மாட்டியா?
ம்,
பல ரகம் மீனுங்களா இருக்கு.
நானா போய் பிடிச்சிட்டு வரேன். வீட்டுக்கு என்ன பண்ணுவேன்?
மை
ஏன்
எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன்ல கட்டா மீன் ஒன்று.
மை
நிறைய பேர் கட்டா மீன் சமைக்கும்போது தோலை உரிச்சுருவாங்க. அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. கட்டா மீனோட ஸ்பெஷலே தோலோட முருக முருக பொரிச்சு அந்த தோலோட சவைச்சு திங்கிறதான் அதோட டேஸ்ட்டு.
கட்டாம மட்டுமா நாக்கு மீனே தோலைத்தான் உரிக்கிறாங்க. எதுக்கு தான் உரிக்காங்களோ?
அந்த தோலை உரிக்கிறனால அதோட டேஸ்ட்டு தன்மை இழந்துடுறீ. அந்த ஒரு வெறும் கறி, இப்போ நீங்கள் சிக்கனு மட்டனு எதை வேணாலும் எடுத்துக்கிறீங்க, எலும்போட திங்கிற கறி சுவையாக இருக்குமா, வெறும் கறியை மட்டும் தின்னா சுவையாக இருக்குமா?
ம்,
அதே மாதிரி தான் மீனை தோலோட திங்கிற மீன் தான் சுவை அதிகமாக இருக்கும். தோலை உரிச்சிட்டான்னா அந்த தோலோட சுவையை நீங்கள் இழந்துடுறீங்க. ஓகேவா?
சொல்லி கொடுத்த மாதிரி கரெக்டாக பேசுவீங்க.
நீ எனக்கு சொல்லி கொடுக்க.
ம்,
இந்த வெட்டு
இல்லை அந்த மீன் தானே.
கடைசியில் கட்டாவை நீ வெட்ட வைக்கிறதுக்கு.
இது என்ன
அறவொளி.
ஏன் இது கரையில நிற்க மாட்டோம்?
அட்ரா காமெடி சரியா? என்ன
நல்லா தானே காமெடி பண்ணேன், அவ்வளோ கேவலமாலாம் இல்லை எங்கள் மாமா.
நீ இன்ஸ்டால ஒரு காமெடி சொன்னியே, மீன் தின்னா
ம், கண்ணுக்கு நல்லது, மீன் திங்கலைன்னா மீனுக்கு நல்லதுன்னு
மீன் திங்கலைன்னா புது காமெடியை கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க. இன்னொரு காமெடி, இந்த நண்டுக்கும் இந்த நண்டுக்கும் என்ன வித்தியாசமா?
கலர் தான் வித்தியாசம்.
கலர் வித்தியாசமா. ஒன்று சிகப்பு கலரா, ஒன்று ஊதா கலரா. உனக்கு எனக்கு உள்ள வித்தியாசத்தை சொல்லவா?
நீங்கள் ஆம்பளை, நான் பொம்பளை.
கேட்டுக்கிறேன். இல்லை, நீ முட்டாள், நான் புத்திசாலி.
ம், இப்போ வரும் கமெண்ட்டு, யார் புத்திசாலி யார் கிட்டாங்க. தவளை தன் வாயால் கெடுமா.
நீ தவளை தன் வாயால கெடுன்னு சொல்லி ஏன் அந்த பழமொழி வந்துச்சுன்னு சொல்லு.
ம்
அது கத்திக்கிட்டே இருக்குமா. அந்த கத்துறதை பார்த்து பாம்பு வந்து அதை தின்றுமா.
ம்
ஆனால் அது வாயால் கெடலை. தவளை தன் வாயால், அது வாய் இருக்கிறனால தான் அது சாப்பிட முடியும். அந்த வாயை வச்சு கத்தி தான் நிறைய மீன்களையோ நிறைய உயிரினங்களையோ அது சாப்பிடும். அப்படி சாப்பிடும்போது அது வேட்டையாடும் போது அதை வேட்டையாடிட்டு போயிருக்கு.
அது வாயால தான் நிறைய வாழ்க்கை இருக்குது, புரியுதா? இது எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு மீனவன் கடல்ல தான் அவனுக்கு தொழில், கடலை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். கடல்ல உயிர் போகும்போது என்ன செய்ய முடியும்? அதே மாதிரி தான். அதை நீங்கள் ஒரு பழமொழியை சொல்றீங்க, தவளை தன் வாயால் கெடுன்னு. கெடலை அது வாயால் பொழைச்சிக்கிட்டு இருக்கு. பொழைக்கும் போது ஒரு சில பாம்புகள் வந்து தின்ட்டு போயிடுது. புரிஞ்சுக்கிட்டியாடா? நீ சொல்ல மாட்டில, தவளை தன் வாயால் கெடுன்னு. தவளை தன் வாயால் வாழுது.
வாயால வாழ்றது.
நீங்களும் உங்க வாயால தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. வாய் மட்டும் இல்லைனா.
மீன் இந்த மீனை வெட்டிடு. மீன் ஏதோ ஒன்று சிங்கி மாதிரி இருக்கு, அதே வெட்டி.
குழவி எது?
குழவி.
கொண்டா கரெக்டாக வெட்டுறேன்.
அது
கஷ்டமாக இருக்குமையா? மாமா அடுப்பை பற்ற வைக்கவா?
எதுல பொரிக்க?
ஆமாம்.
இப்போ நீங்க பொரிங்க.
நான் பொரிக்கிறேன். பெரட்டி மட்டும் நீ போட்டுருண்ணே.
கஷ்டம். அதான் கஷ்டம் எனக்கு. கை வலிக்குது.
சரி மாமா பெரட்டி போட்டுறேன். மசாலா தடவி மட்டும் கொடுத்துரு.
மசாலா மட்டும் விரவி தந்துடுறேன், நீங்க பொரிச்சிருங்க.
ம்.
நான் ஒரு தூக்கத்தை போட்டுறேன்.
தூக்கத்தை போட போறியா?
ம். என்ன?
நீங்க பொரிச்சு சாப்பிடுங்க.
டேய் என்னடா நக்கல் பண்ணிட்டு திரியா?
அது
நக்கல் இல்லை.
ஆட்களை பாருங்க, இவங்க பொரிச்சு சாப்பிடவா?
அவனே அசிங்கப்படுத்திட்டான் உண்மையை.
என்னது?
அவனே அசிங்கப்படுத்திட்டான் உண்மையிலே.
நான் எதுவும் சொல்லப்பா.
அடா பாவியலாடே.
மீன் உலசுறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா உலசி கழுவிக்கலாம். அவன் மரிதாஸ்ட வேற பச்சைக்காய் சொன்னாலோ?
சக்கா ரசத்துக்கு எதுக்கு பச்சைக்கா?
அதுக்கு ஒரே ஒரு ஐடியா இருந்தது.
பச்சைக்கா போட்டு
எடு. மீன் ஆஞ்சு கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு.
ஒரு ஆளை சேர சொல்லிட்ட.
மசாலா பொடி போட போகிறேன்.
போதும்.
ஃப்ரை மசாலா, உப்பு, டக்கு.
தூளுப்பு.
அதை எடுத்தாங்க அந்த பாட்டில்.
தூளுப்பா? ஓ, நீ முணுக்கி கொடுத்தன்றதுக்காக தூளுப்பு ஆயிருமாடா மண்டையா?
அம்மா.
இதான் இருக்கு. இல்லை, ஏன்டா அதை எடுத்து ஒளிச்சு வச்ச?
விரவிக்கலாம். விரவியாச்சு. தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சுட்டோம். கல் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்ற போகிறோம். இங்கே பாரு. Done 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 டடடடன் டடடடன்.
இன்னும் மாறமா இருக்கு சுறுசுறுப்பு.
சாப்பிட்ட உடனே மாறிடும்.
இந்த ஊர்ல எரிப்பு இல்லாம இருக்கு. நானே எடுத்து சாப்பிட மாட்டேன், எனக்கே எடுத்து தரல.
கட்டா மீனா செல்லுல இருந்து பார்க்கறதுக்கு பஞ்சர மீன் மாதிரியே இருக்கு.
வஞ்சர மீன் மாதிரியே இருக்கும். சாரி.
கல்யாணத்துல பாட்டு போட்டாங்க நல்லா.
ரொம்ப கேலி பண்ணாத.
ஓ, நீங்க தான் பண்ணீங்களா? சாரிக்கா. இல்லை, அந்த நேச்சுரல் வாய்ஸ் மாதிரியே இருந்துச்சா, அதான் எதுவும் ரேடியோவில் எதுவும் போட்டாங்க.
ம். அப்ப ஆம்பளை பையன் மாதிரி இருக்கேன் வாய்ஸ் சொல்ற. அதுல விஜய் தானே பாடுவான். எப்படி பத்தியா?
இவ்வளோ நேரம் அந்த ஒரு மீன் தாங்க அந்த சவுண்டு கொடுத்துட்டு இருந்திருக்கு.
ம். இது ஒன்றை மட்டும் அடக்கி விட்டுருவோமா? சாப்பாடு வேலை முடிஞ்சிருச்சு. அதை கொண்டா மீன் பொரிச்சாச்சு. போன வீடியோவில் எங்கள் மாமா ஊறுகாய் வச்சு திண்டாங்க.
சோறு
அதோட எல்லாருக்கும் ஊறுகாய் மேலே ஆசை வந்துட்டு எச்சி ஊறிட்டு நாங்களும் ஊறுகாய் தான் விரவி திம்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால சரி சின்ன பயலுக்கு ஆசைப்படுறாங்க சாப்பிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு சரி விட்டு விட்டாச்சு.
சரி, சோறு போடுறதெல்லாம் ஒரு வேலையா இருக்கு.
அப்போ அந்த மீன் யார் பொரிச்சா?
சரி, போன வீடியோவில் உங்கள் மாமா ஊர் இருந்தாங்க, இந்த வீடியோவில் உங்கள் மாமா எங்க?
மீன் பொரிச்சு. சரி, கடைசி வரை நான் கேட்ட
மாம்பழம் தின்னுக்கிட்டு இருக்காங்க பின்னாடி உட்காந்து.
கடைசி வரை நான் கேட்ட தக்காளி
இது பார்த்தீங்கன்னா நெத்திலி ஊறுகாய். அடுத்து இது பார்த்தீங்கன்னா இறால் ஊறுகாய். பாருங்க இறால்.
எனக்கு ராடை கொண்டாங்க.
நம்ம பண்ணது சுத்தமாகவும்
ஆமாம், இந்த ஊறுகாய்
ஓன் ப்ராடக்ட்.
சுகாதாரமாகவும்.
பார்த்தீங்கன்னா இங்கே யாருங்க, இங்கே பக்கத்தில் கட்டு இங்கே யாருங்க. இது நெத்திலி ஊறுகாய். அப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா டெம்ட் ஆகுதா? நம்மளுக்கெல்லாம் ஓப்பன் பண்ணால் பாட்டில் வந்து கொஞ்ச நேரத்துலேயே முடிஞ்சிரும்.
அவருக்கு பசி வந்துட்டாரு, அவருக்கு பசி.
அதுக்கப்புறம் இங்கே இருங்க இறால் ஊறுகாய்
ஐயே, வள வளன்னு பழ பேசி கொண்டாங்க.
காட்டு. சரி சாப்பிடுங்க. ஏ பொரிச்சு மீன் எடுத்துக்கிறங்க.
சாப்பாடு தாங்கப்பா.
பொறுத்து பாட்டில் கொண்டாங்க.
வாங்க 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 வாங்க.
இது எந்த மலை கணு
ஏய் காட்டுறா.
சரியான இல்லை.
எதுக்குடா குழி தோண்டி வச்சிருக்க? ஊறுகாய் போட்டால் கூட தெரியாதுடா.
சாப்பாடு போடுவார்.
அவருக்கு வந்து மட்டன் குழம்பு நினச்சிட்டாரு உள்ள. அப்படியே அதில் அப்படியே அப்படியே வாத்து அப்படியே அது உள்ள ஊற்றுங்க அப்படின்னு நினச்சிட்டாரு.
டப்பா கொடுத்ததுன்னா ஸ்பூனை வச்சு தொளிச்சு குடிங்க கொடுங்க.
மட்டன் குழம்பே தோத்துருமில்ல நம்ம வீட்டில். இல்லை ஊறுகாய்க்கு.
ம்.
மீன் விரவி பார்த்துக்க, மீன் எடுத்துக்கிறீங்க.
என்னடா குழம்பு ஊத்தலையா?
குழம்புல இல்லை, இதான் நம்ம குழம்பு இன்னைக்கு. அதாவது நம்ம இதை ஊறுகாயும் சாப்பிடுவோம், அதனால தொக்கா மாற்றி விரவியில் வச்சுக்கிட்டு ஊறுகாயில் சோறு ஒன்று.
இதுல இன்னொன்று பண்ணி
ஏ சாப்பிடும் போது பேசாம தின்றா.
அப்படியே உப்புடுறா, அது கொஞ்சம் உப்புடுவேன். நான் சொல்கிறேன் செஞ்சு பாருங்க. சேசுராசா
உப்புடுறா. தான் குடிக்கேன்
ஊறுகாய் விரவி அடிச்சாச்சு.
சாப்பாடு.
வேற டே தட் அடே அதில் ஒன்றும் இல்லை, உள்ள சோத்தை போட்டு விரவு.
ஜெயம் ரவியா சாப்பிட்றான்.
நான் சொன்னா டப்பா முடிஞ்சிருங்க,
கையை உள்ளே போக மாட்டேங்கிறேன்.
ஏன் ஜெயம் ரவியா அந்த மிளகா பொடி போட்டு சாப்பிட்றான்.
கை விழ மாட்டோம்.
என்ன மீன் எடுக்கலாம்னு பார்த்துக்கிறியோ?
கரெக்டாக சூப்பராக இருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
கரெக்டாக சாப்பிட்டேன்.
நிறைய பேர் கட்டா சுடத்தான் லாய்க்குன்னு சொல்றாங்க.
வேற
ஆனால் எனக்குலாம் கட்டா ரொம்ப பிடிக்கும். பொரிச்சாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நிறைய பேர்ல இல்லை, நாங்கள் தான் சொல்லுவோம். இன்னும் வேற யாரையும் சொல்கிற மாதிரி சொல்லுவேன்.
இன்னொன்று தான் சொல்லுவாங்க, கமால வருவாங்க,
அங்கே
ம்
கட்டா சுடுறதுக்கு தான் வேஸ்ட் இல்லைனா இதென்ன சாப்பிட்டுட்டு அப்படி இப்படின்னு புகழ்றீங்க அப்படின்னு.
வாங்கடா.
ஆமாம், கரெக்டாக சொல்கிறதுக்கு தான் சொல்லி நம்ம நிறையா சொல்லிட்டோம். அதனால மக்கள் சொல்கிறாங்க.
உங்க தம்பி ஃபோன் அடிச்சு கூப்பிடுது.
ஆனால் குழம்புக்கு பொறிக்க நல்லா தானே இருக்குது.
அது முடிஞ்சதுக்கப்புறம் வருவோம்.
ஏன் நல்லா தான் இருக்கும். சுடுறதுக்குன்னு ஒரு மீன் இருக்கும்ல, அது கரெக்டாக பெஸ்ட்டு, அவ்வளோதான். ம்
எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஊறுகாய் இது பண்ணி இன்னைக்கு தான் மொத மொத ஊறுகாயில் வந்து சோறு விரவி சாப்பிட்ருக்கேன்.
அந்த கிட்ட மாதா இருக்கு.
இவ்வளோ நாள் கஞ்சிக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
தனியாக மரியாதாசா
இதனால யாரையும் தொட்டுக்கூட திங்க விட மாட்டேன்.
கடைசி வாய்
ஆளு யாருமே இல்லை.
இன்னைக்கு தான் விரவி சாப்பிட்ருக்கோம். உண்மையாகவே சூப்பராக இருக்குது. அதுவும் எனக்கு பிடிச்ச வாழை மீனோட 2 பீஸ் எடுத்தேன்.
கடைசி வாய் சாப்பிடும்போது மொதல் வாய் சாப்பிட்ற மாதிரியே இருக்கு.
தண்ணியத்தா தண்ணியத்தா
கடைசி வாய் சாப்பிடும்போது ஐயோ முடிஞ்சிருச்சேன்னு எனக்கு கொஞ்சம் வந்து வேதனையாக இருக்குது. மறுபாட்டில் எடுக்கணுமோ அப்படி தோணுது. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
மறு பாட்டில் எடுத்துடலாம், மறு பாட்டில் எடுத்துடலாம். வியாபாரத்துக்கு மட்டும் இருக்காது, இருக்கிறப்ப நம்மளும் தின்னுட்டு
கம்பெனி இழுத்து மூடிட்டு கிளம்பிட வேண்டியதுதான்.
ஊறுகாய் செஞ்ச நாள்லேருந்து நம்ம தானே பாதி தின்னுக்கிட்டு இருக்கோம். செய்கிறியே திங்கிறியே, செய்கிறியே திங்கிறியே.
திங்கிறது தானே இருக்கோம், திங்கிறது தானே உழைக்கிறோம்.
திங்கிறது தானே இருக்கு முளைக்கிறோம்.